தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றுந்தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே காரவர் மேனி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே மகாகணபதயே
தலைவர் கணக்கு ஒரு பொங்கல் நூற்றி ஒரு ரூபா வச்சுருந்தோம்.
நமோ நமோஸ்துதே. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய்.
ஒரு பொங்கலுக்கு நூற்றி
இருக்கட்டும். கணபதியே காத்து ரட்சிக்கணும்.
இந்த சா இந்த இது வெள்ளை சாதம் எங்கே வைக்கணும்? இங்கேயே அப்படியே இருக்கணுமா? பிளேட்டில் மாற்றி தரவா?
இல்லை, அப்படியே இருக்கட்டும், மூடிக்கலாம். இருங்க, அப்படியே இருங்க. பரிகாரநாதேஸ்வர சுவாமி பக்தர்கள் திருப்பீடம். பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீட பக்தர்கள் தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயிலில் நெய்க்காணிக்கை செலுத்தி பூஜை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடத்திலேருந்து பக்தர்கள்லாம் தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயில் திரு திருத்தலத்துக்கு தரிசனம் பண்ண வந்திருக்காங்க.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து, ஆயுஷ்மான் பவ. வாங்க.